ஐயோ முடியலங்க, முடியல, சுத்தமா முடியல. ஃபர்ஸ்ட் ஹாஃப் இழு இழு இழுன்னு இழுத்துட்டாங்கங்க, இழுத்துட்டாங்க. ஒரு 2 வருஷம் 3 வருஷமா ஷூட்டு அது இதுன்னு பெரிய ஒரு ஹைப்பு கொடுத்துட்டு, இவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு படம், சங்கர் படம், கமல்ஹாசன் படம்னு ஒரு ஹைப்பை கொடுத்துட்டு முடியல, உட்கார முடியல. ஃபர்ஸ்ட் ஹாஃப் மூச்சை பிடிச்சிட்டு ஓடி வந்திருக்கேன். செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்குமான்னு தெரியல, இருங்க பார்த்து வந்து சொல்றேன். முடியல முடியல.
கதற விட்றோம் கதற விட்றோம்னு சொன்னீங்களே, இதானா அதாவது?
ஒரு வழியாக படத்தை பார்த்துட்டு வந்துட்டேன். செகண்ட் ஹாஃப் ரிவ்யூ சொல்லணும்ல. ஒரு பாட்டில் ஃபுல்லாக தேனை நல்லது தானே குடிங்க குடிங்கன்ட்டு ஒரு 10 லிட்டர் தேனை குடிக்க சொன்னால் குடிக்க முடியுமா? குடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டங்க. indian2 படத்தில் ஃபுல்லாக மெசேஜ் அண்ட் சோஷியல் மெசேஜை ஃபுல்லாக பாருங்க பாருங்க பாருங்கன்னு வச்சு திணிச்சனால அப்பா முடியலடா விடுங்கடா சாமி அப்படின்ட்டு ஓடி வந்த மாதிரி தான் ஒரு நிலைமையாக இருக்குது. இந்த ஒரு விஷயத்த நான் என்னோட pongal vadai யூடியூப் சேனலில் நான் ஒரு 6 வருஷமாக கற்றுக்கிட்ட ஒரு எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிறேங்க. என்னதான் ஒரு சோஷியல் மெசேஜ் சொன்னாலும் அதையே தகட்ட தகட்ட ஃபுல்லாக சொன்னால் மக்களுக்கு போர் அடிச்சிரும். அது கூட சேர்த்து கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட்டை வந்து நான் நிறையா போட்டு நடுவில் நடுவில் மெசேஜ் சொன்னால் பரவாயில்லைங்க. ஃபுல்லாக சொன்னால் மக்கள் வந்து வெறுப்பு ஆகி கடுப்பாக்கிடுவாங்க. சங்கர் சார் இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில் நீங்கள் அதை மிஸ் பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன். செகண்ட் ஹாஃப் ஓகே பரவாயில்ல, கொஞ்சம் விறுவிறுப்பாக போச்சு. முக்கியமாக நான் வந்து இந்தியன் 3க்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு தான் சொல்லணும். indian3 நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் indian2 விட. அண்ட் நீங்கள் படத்தை பார்த்துட்டீங்க அப்படின்னா எப்படி இருக்குன்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள்.